பொண்ணு போடு கைஸ், பொங்கலோ பொங்கல்.
பொந்தலோ பொந்தல் பொந்தலோ பொந்தல் பொந்தலோ பொந்தல் பொந்தல் பொந்தலோ பொங்கல்.
Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு குலதெய்வம் Vlog தான் பார்த்துட்டு போகிறீங்க. மொட்டை அடிச்சு பொங்கல் எல்லாம் வெட்ட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பாருங்க கைஸ், இளநீ வெத்துறாங்க. நம்ம கோயிலில் அபிஷேகத்துக்காக இளநீ வாங்கிட்டு போயிடலாம். இளநீ ஒரு 4-5 இளநீ வாங்கிட்டு போயிடலாம். இளநீ வெத்துற ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருந்தேன், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயில் ரீசார்ஜ் ஆகிடுச்சு கைஸ். ஸ்ரீ அன்னமார் சுவாமிகள். இப்போ வான பொங்கல் வெத்துறது ரெடி ஆகிடலாம். ஃபஸ்ட்டு பொங்கல் வெத்துறது அந்த நிறைய கூட்டம் கைஸ். இப்போது நம்ம ஆரம்பிச்சு. ஓகே கைஸ், அப்படியே உள்ளே போயிட்டு தான் இதோ பண்ணேன். லெஃப்ட் சைடில் பொங்கல் வெத்துற இடம் வந்துருச்சு. ஆனால் இந்த சைடு நம்ம பொங்கல் வச்சிடலாம். இந்த அடுப்புலேயே வச்சுக்கலாம். நம்ம செம்மையாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறோம். எல்லா வீடியோவும் டீட்டெயிலாக பண்ணுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம இங்கே தான் பொங்கல் வைக்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்ப்பீங்கன்னா, குலதெய்வ கோயில் விளாடு இப்போ தான் பார்ப்பீங்க. அதாவது பொங்கல் வெட்டுறது, அதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணுறது, பொங்கல் வெட்டுறது, அந்த போய் மொட்டை அடிக்கிற விளாடு தான் கைஸ் பார்க்க போகிறீங்க. இப்போது நம்ம இந்த பொங்கல் வச்சிடலாம். பொங்கல் பொங்குற ஷாட்டெல்லாம் பார்த்துக்கினேன். அதெல்லாம் சாமி கும்பிட்டுலாம் கைஸ். ஆரம்பிச்சாச்சு பொங்கல். ஃபஸ்ட்டு ஏற்றுங்க.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அரிசி தண்ணி கழுவி ஊற்றி அதில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு கைஸ். இப்போது விறகெல்லாம் நல்லா எரியணும். அதுக்காட்டி நிறைய விறகெல்லாம் எடுத்து போட்டு மூட்டி விட்டோன்னா நல்லா எரியும். இப்போ எரியறது ஆரம்பிச்சிருச்சு கைஸ். இதுதான் ஆரம்பம் கைஸ். அப்புறம் ஸ்டார்டிங் ப்ரோ.
ஓகே கைஸ், அடுப்பு நிறையா விறகு வச்சு அதிகமாக மூட்டியாச்சு. இப்போ பொங்கல் பொங்க போடுது. பொங்கல் போடுறதுக்கு கரெக்டான டைம் கைஸ். மறக்காமல் இந்த பொங்குறத ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்புறம் இந்த இப்போ கரெக்டாக இப்போ பொங்கிடும் கைஸ். பொங்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம அடிதடிகமாக விறகு வெட்ட வெட்ட அதிகமாக பொங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது எந்த அளவு விறகு வெட்டுறோமோ அந்த அளவு அதிகமாக பொங்கும். ஓகே கைஸ், பொங்கல் போடுது, பொங்க போடுது, பொங்க போடுது, பொங்க போடுது, ஊத்த போடுது, பொங்க போடுது, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் என் செய்யப்படே பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்க போடுது கைஸ், திட்ட எழுதிச்சு. பொங்க போடுது, பொங்க பொங்க பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஓகே கைஸ், வெற்றிகரமாக ஃபஸ்ட்டு பிளான் முடிஞ்சிச்சு கைஸ். வெற்றிகரமாக பொங்கி முடிஞ்சிருச்சு. சூப்பராக பொங்கிச்சு. சரி, பொங்கல் வச்சாச்சு. இன்னும் அடுத்து என்ன இது பார்க்க போகிறீங்கன்னா மொட்டை அடிக்கிறது தான் கைஸ். மொட்டை அடிக்கிறது பார்த்துக்கினேன். அதுக்கப்புறம் அபிஷேகம், சாமிகிட்டேருந்து வந்தது அப்படியே மற்றவங்களுக்கு பிரசாதமாக வாழ்ந்தது வளர்ந்தோம், அதெல்லாம் பார்த்துக்கினேன். மறக்காமல் அதெல்லாம் பார்த்துக்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு வீடியோலையும் எப்படி பண்ணணும், எப்படி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
வந்து அந்த தலையை நினச்சிட்டு இங்கே வந்து மொட்டை அடிக்கணும் கைஸ். இங்கே வந்து மொட்டை அடிக்கணும். இந்த தலையை நினைக்கணும். தலையை நினச்சிட்டு அதுக்கப்புறம் மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அந்த பொங்கல் வச்சு முடிச்சாச்சு கைஸ். பொங்கல் வச்சுட்டு இந்த மொட்டை அடிக்கிறது இப்போ இந்த போயிட்டுருக்கோம். மொட்டை அடிக்கிறது தான் போயிட்டு இருக்கோம். யார்கிட்ட அடிக்கிறோம் அப்படின்னு டவுட்டாக இருக்கும். அது ஒரு சர்ப்ரைஸாகவே வச்சுருந்தேன். யார்கிட்ட அடிப்போன்னு கெஸ் பண்ணினேன். மேக்ஸிமம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னா அவங்களுக்கு தெரியறது வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இந்த இடம் மொட்டை அடிக்கிற இடம், இங்கே போய் தேடி பார்ப்போம்.
ஓகே கைஸ், மொட்டையை எடுத்து ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், மொட்டையை அடித்து முடிச்சாச்சு. அடுத்தது பார்க்கலாம். நல்லபடியாக மொட்டையும் அடிச்சாச்சு கைஸ். பொங்கலும் வச்சாச்சு கைஸ். அதுக்கப்புறம் அபிஷேகத்தை சாமிகிட்டவும் பண்ணியாச்சு கைஸ். எல்லாமே இளநீ, அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய அபிஷேகமும் பண்ணியாச்சு கைஸ். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம பிரசாதம் கொடுத்துடலாம். இந்த பாருங்க, இந்த டஸ்ட்பினில் இத்தனை பேர் நம்ம பிரசாதத்தை சாப்பிட்ருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இத்தனை பேர் நம்ம பிரசாதத்தை சாப்பிட்டு. இப்போது ஒவ்வொருத்தர் தான் பிரசாதம் கொடுத்துடலாம் கைஸ். இப்போ அந்த ஒருத்தர் வராது, அவருக்கு பிரசாதம் கொடுத்துடலாம்.
போன இலையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பிரசாதத்தை கொடுக்கலாம். என்னென்ன பிரசாதம்னா பொங்கல், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் தான் கைஸ். இது தான் இந்த வீடியோ வந்து லேட்டாக எடுத்தது. அப்போ வந்து பொங்கல் தீந்துருச்சு, அதுக்கு எல்லோரும் வாங்கிட்டாங்க நிறைய பேர். பொங்கல் தீர்ந்ததால இந்த பஞ்சாமிர்தத்தை அவங்களுக்கு கொடுக்க சொல்லி அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏதோ அந்த ஷார்ட்ஸை பார்த்துருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போது இன்னொருத்தரும் வராங்க, இப்போ நம்ம போயிடலாம் உள்ள. Okay guys, hi guys. Oh my gosh, உள்ருச்சு cell எல்லாம் தனித்தனி ஆயிடுச்சு. இந்தானே கைஸ், நீங்களும் பிரசாதத்தை சாப்பிட்டுக்கினேன். இந்தானே நீங்களும் சாப்பிட்டுக்கினேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு நான் விளக்கு வைக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கொண்டிருந்தேன். ஓகே கைஸ், நல்லபடியாக விளக்கு வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம தாருக்கு மாலை போட்டுடலாம். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ பார்த்துக்கினேன்.
நம்ம தாருக்கு கைஸ் மாலை போட்டாச்சு. இப்போ நான் அழகான சூப்பரான மாலை போட்டாச்சு நம்ம தாருக்கு. ஓவர் வியூ இதுதான் கைஸ். இப்போ நம்ம மாலை ஷார்ட்ஸை பார்த்துட்டு வந்துருங்க. மாலை பாருங்க கைஸ், மாலை உண்டு மயில் உண்டு, மாலை உண்டு தான், மாலை உண்டு மயில் உண்டு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம குலதெய்வ கோயில் விளாகை எண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் இத்தனை வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்தது இந்த செல்ஃபி ஸ்டிக் மூலியமாக தான். அந்த செல்ஃபி ஸ்டிக் மூலியமாக எடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் என்ன தான் சொல்ல போகிறேன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. After then, bye from Fun City Kids FCK.